வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக குவிந்த பொதுமக்கள். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் தொடர்ந்து வாகனம் நிறுத்தும் இடம் வசதி ஏற்பாடு செய்து தர பொதுமக்கள் கோரிக்கை. வடசென்னை திருவொற்றியூர் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சென்னை மாநகராட்சி 13வது வார்டு சார்பில் தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இந்த முகாமில் ஓய்வூதிய திட்டம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மகளிர் உரிமை தொகை போன்ற 43 வகையான சேவைகள் இந்த முகாம் மூலமாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும் இடங்களில் அதிகப்படியான மக்கள் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு உள்ளனர். இதற்காகவே தனி முகாமும் அமைக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு தனி கவுன்சிலர் அமைக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெற்று வருகின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும் இடங்களில் தொடர்ச்சியாக வாகனம் நிறுத்தும் இடம் அமைப்பதில்லை. இந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். வாகனங்கள் நிறுத்துமிடம் இல்லாததால் சாலையிலேயே வாகனங்கள் எடுத்து செல்வதாகவும், இதனால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன பொதுமக்கள் தெரிவித்தனர்.
உங்கள் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் 10,000த்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதில் ஒன்றாக இன்றைய தினம் இந்த வார்டிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை பதிவு செய்தால், நீங்கள் பதிவு செய்கின்ற கோரிக்கைகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு போய் சட்டப்பூர்வமாக சட்டப்படி தீர்க்க வேண்டிய கோரிக்கைகள் 45 நாட்களுக்குள் தீர்க்கப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார்கள். இதுவரை காகிதத்திலே நாம் கொடுத்த கோரிக்கைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த கோரிக்கைகளை பதிவு செய்வதன் மூலமாக எப்பொழுதுமே அரசாங்கத்தினுடைய கவனத்தில் இருக்கும் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கைகள், உங்களுடைய கோரிக்கைகள் பதிவு செய்யப்படுகின்றன. ஆன்லைனில் பதிவு செய்யப்படுவதனால் ஒவ்வொரு வாரமும் மேலதிகாரிகள் அதை ஆய்வுக்கு எடுத்து களத்தில் உள்ள அதிகாரிகளை ஏன் இதை செய்யவில்லை, இது ஏன் இன்னும் தீர்க்கப்படவில்லை என்ற கேள்வியெல்லாம் கேட்டு தீர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த முகாம் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் தயவு செய்து உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும், அதாவது கழிவுநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, ரோடு வேண்டும் என்கின்ற பிரச்சனை, மின்சார விநியோகம் வேண்டும் என்கின்ற பிரச்சனை, ஆதாரில் உள்ள பிரச்சனைகள் திருத்தங்கள், இபியில் உள்ள பிரச்சனைகள் திருத்தங்கள், ரேஷன் கார்டில் உள்ள பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கள் பதிவு செய்யலாம். இப்படி பதிவு செய்வதன் மூலமாக நிச்சயமாக சட்டப்பூர்வமாக தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகள் நிச்சயமாக தீர்க்கப்படும் என்பதை நான் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதிக்கும் மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே உங்களிடம் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடக்கூடாது. ஆகவே பொறுமையாக இருந்தாலும், எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.